நாளை முதல் இலங்கையர்களுக்கு தாய்லாந்திற்கு விசா இன்றி நுழைய அனுமதி.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
இலங்கை உட்பட 93 நாடுகள் மற்றும் பிரதேசங்களிலிருந்து வரும் பயணிகளுக்கு தாய்லாந்தில் நாளை ஜூலை 15ஆம் தேதி முதல் விசா இன்றி நுழைய அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையர்கள் விசா பெறாமல் தாய்லாந்துக்கு செல்வது இதுவே முதல் முறை. தாய்லாந்து குடிமக்கள் விசா இல்லாமல் இலங்கைக்கு வருவதற்கு ஏற்கனவே இலங்கை அனுமதி வழங்கியுள்ளது. தாய்லாந்தின் உள்துறை அமைச்சகத்தின் கூற்றுப்படி விசா அனுமதி பெற்ற நாடுகளிலிருந்து வரும் பயணிகள் 30 முதல் 60 நாட்கள் வரை நாட்டில் தங்கலாம். எவ்வாறாயினும் அனைத்து பயணிகளிடமும் பணம், தங்குமிடம் மற்றும் திரும்புவதற்கு டிக்கெட்களுக்கான சான்றிதழ்கள் இருக்க வேண்டும். இந்த நாடுகளைச் சேர்ந்தவர்கள் சுற்றுலா பயணிகளாகவோ அல்லது குறுகிய கால வணிக நோக்கங்களுக்காகவோ வரவேற்கப்படுவார்கள். மேலும் தாய்லாந்தின் இளங்கலை பட்டம் அல்லது அதற்கு மேல் பட்டம் பெறும் மாணவர்கள் பட்டப்படிப்புக்கு பிறகு ஒரு வருடம் தங்கி வேலை தேட, தாய்லாந்திற்குள் பயணம் செய்ய அல்லது ஆராய்ச்சி போன்ற பிற தொடர்புடைய நடவடிக்கைகளை மேற்கொள்ள தாய்லாந்து அனுமதிக்கிறது.
கத்தாரில் இருந்து உங்கள் உறவுகளுக்கு விரைவாகவும் பாதுகாப்பாகவும் பொருட்களை கொண்டு செல்ல வேண்டுமா? இன்றே உடன் நாடுங்கள் மாஸ் ப்ரோ ஷிப்பிங். கத்தாரில் இருந்தவாறு இந்தியாவுக்கு பொருட்களை அனுப்ப ஒரு கிலோவுக்கு 6 ரியாலும், இலங்கை நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும், நேபாள் நாட்டிற்கு அனுப்ப ஒரு கிலோவுக்கு 10 ரியாலும் கட்டணங்களாக அறவிடப்படும். சேவையில் இலவசமாக உங்கள் இடத்திலிருந்து பொதி செய்து தரப்படும். மாஸ் ப்ரோ ஷிப்பிங் தொடர்புகளுக்கு 31516468 அல்லது 30613691.